இங்கே இன்ஸ்டால் செய்த அந்த தளத்துக்கு வந்திருக்கிறேன். இங்கே tamil kit dot காம்னு காண்பிக்குது. இங்கே அந்த தளம் காண்பிக்குது. இப்போ இங்கே இணைக்கப்பட்டிருக்கிறது இது நான் குறிப்பிட்ட அந்த பெயர், அதாவது tamil கிட்னு கொடுத்திருந்தேன். இங்கே அது தானாக இணைக்கப்பட்ட ஒரு விடயம். அதை இதை நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மற்ற இந்த டெம்ப்ளேட் இது தானாக நாங்கள் wordpress install செய்ய இணைக்கப்படுற ஒரு டெம்ப்ளேட். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கு. எப்போ இந்த பதிவு இணைக்கப்பட்டிருக்கு அந்த பதிவின் விடயம் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்ன பிரிவு இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு மறுமொழி இருக்குன்றும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த விடயங்கள் தானாக இணைக்கப்படுற விடயங்கள், அதாவது wordpress install செய்ய தானாக ஒரு பதிவு ஒன்று இங்கே இணைக்கப்படும், ஒரு மறுமொழி இணைக்கப்படும். இவ்வாறு சில விடயங்கள் தானாக இணைக்கப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா இறுதியாக இணைக்கப்பட்ட விடயம் என்று இந்த ஹலோ வேர்ல்ட் காண்பிக்குது. அதாவது இந்த பதிவை தான் இங்கே காண்பிக்குது. இதில் அழுத்தியும் நாங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம், அல்ல இதில் கூட அழுத்தி பார்த்துக்கொள்ளலாம். இங்கே இறுதியாக இணைக்கப்பட்ட மறுமொழி காண்பிக்குது. இங்கே தான் அந்த மறுமொழி இருக்குது. அதுவும் தானாக இணைக்கப்பட்டது. எப்போ இணைக்கப்பட்ட, அதாவது காலப்பகுதி இங்கே ஜனவரி என்று காண்பிக்குது. இங்கே என்ன பிரிவு என்று காண்பிக்குது, அது இங்கேயும் காண்பிக்குது. உள்நுழைஞ்சு கொள்றதுக்கு இங்கே லொகின் என்று காண்பிக்குது. இந்த விடயங்கள் டெம்ப்ளேட்டு டெம்ப்ளேட் மாறுபடும். அதே வேளையில் இந்த டெம்ப்ளேட்டில் கூட என்னென்ன விடயங்கள் காண்பிக்கணும் என்றதை நாங்கள் தெரிவு செய்து விடக்கூடியதாகவும் இருக்கும். உள்நுழைஞ்சு கொள்றதுக்கு பல வழிகள் இருக்குது. இங்கே இதில் லொகின் என்றதில் அழுத்தி உள்நுழைஞ்சு கொள்ளலாம், அல்லது நேரடியாக இங்கே இந்த முகவரியை குறிப்பிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா டபிள்யூபி லொகின் என்று காண்பிக்குது. நேரடியாக இங்கே அதை எழுதி கொள்ளலாம், அல்லது டபிள்யூபி ஒரு கோடு அட்மின் என்று எழுதி உள்நுழையலாம். இங்கே நான் டபிள்யூபி ஒரு கோடு அட்மின் என்று எழுதி கொள்கிறேன். எழுதி என்று அடிக்கிறேன். இங்கே யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்கப்படுது. நான் யூசர் நேமை கொடுக்குறேன், அதோட பாஸ்வேர்ட் பண்ணுறேன். உங்களோட சொந்த கணினியாக இருந்தால் இந்த ரிமெம்பர் மீ என்றதில் அழுத்திக் கொள்ளுங்க. அதில் அழுத்தி இருக்கிறேன். இங்கே லொகின் என்றதை அழுத்துறேன். உடனடியாக அந்த பேக் எண்ட் என்று சொல்லப்படுகிற அந்த அட்மின் பகுதிக்கு வரக்கூடியதாக இருக்குது. இங்கே dashboard என்று அது குறிப்பிடப்பட்டு இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறது அந்த dashboard பகுதி. இப்போ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த dashboard என்றது தடித்தழுத்தில் காண்பிக்குது. அதோட இங்கே முன்னுக்கு ஒரு அடையாளம் காண்பிக்குது. இப்போ இதன் அர்த்தம் நாங்கள் எந்த பகுதியில் இருக்கிறோம்ன்றது. உதாரணத்துக்கு நாங்கள் இந்த போஸ்ட் என்ற பகுதியில் அழுத்தினோம் என்றால் அந்த போஸ்ட் என்ற பகுதி தடித்தழுத்திலும் முன்னுக்கு ஒரு அடையாளமும் காண்பிக்குது. இப்போ நாங்கள் எந்த பகுதியில் நிற்கிறோம்ன்றதை இதன் மூலம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே வேளையில் நீங்கள் எந்த பகுதியிலிருந்தும் இந்த dashboard என்றதை அழுத்திக்க அந்த முதல் பகுதிக்கு, அதாவது அட்மின் முதல் பகுதிக்கு வரக்கூடியதாக இருக்குது. நாங்கள் முதல்ல இந்த dashboard பகுதியை பார்த்துக்கொள்வோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா tamil கிட்டன் இருக்குது. இதில் அழுத்தி நாங்கள் எங்களோட தளத்துக்கு போகக்கூடியதாக இருக்குது. நீங்கள் சைட் அட்மின் என்று காண்பிக்குது, லொக் அவுட் என்று காண்பிக்குது. முதல்ல நாங்கள் பார்க்க லொகின் என்ற ஒரு தெரிவு மட்டும்தான் இங்கே காண்பிச்சது. நாங்கள் உள்நுழைஞ்சு இருக்கிறபடியால் இந்த சைட் அட்மின் மற்ற லொக் அவுட்ன்றது காண்பிக்குது. அதே வேளையில் இங்கேயும் ஒரு தெரிவு ஒன்று இருக்குது, எடிட் என்று இருக்குது. அப்போ இதன் அர்த்தம் நாங்கள் உள்நுழைஞ்சிருக்கிறோம். நாங்கள் இதில் வச்சு கூட அழுத்தி இதை மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் சைட் அட்மின் என்றதில் அழுத்தினால் திருப்பி நாங்கள் அந்த அட்மின் பகுதிக்கு வரக்கூடியதாக இருக்குது. தேடல் பொறிகள் தடுக்கப்பட்டிருக்குதா இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. நாங்கள் இதில் அழுத்தி கூட அந்த தெரிவை மேற்கொள்ளலாம். நான் முன்னரே குறிப்பிட்டிருந்தேன், அந்த தெரிவை நாங்கள் எப்போது வேண்டுமானாலும் நீக்கலாம் அல்லது இணைத்துக் கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பதிவுகளை மேற்கொள்றதுக்கு சில தெரிவுகள் இருக்குது. இங்கே நியூ பேஜ் இருக்குது, நியூ போஸ்ட் இருக்குது, டிராஃப்ட் இருக்குது, அப்லோட், கமெண்ட்ஸ் வந்து இருக்குது. இதில் அழுத்தி கூட நாங்கள் அந்தந்த பகுதிகளுக்கும் போய்க்கொள்ளலாம். இங்கே நாங்கள் என்ன பேரில் உள்நுழைந்து கொள்கிறோமோ அது இங்கே காண்பிக்கும். ஒருவேளை உங்களோட ப்ரொஃபைலை மாற்ற போகிறீங்க என்றால் இங்கே இதில் அழுத்தி அதில் அழுத்துறேன், அழுத்தி மாற்றிக்கொள்ளலாம். அதே பகுதி இங்கே யூசர் பகுதிகளும் செய்து கொள்ளலாம். நாங்கள் அந்த யூசர் பகுதியை பின்னர் தனியாக பார்த்துக்கொள்வோம். நான் இங்கே dashboard இப்போ அழுத்திக்கொள்கிறேன். இங்கே லொக் அவுட் இருக்கு. நீங்கள் வெளியேறிக்கொள்றதுக்கு இந்த லொக் அவுட்ன்றதை அழுத்தி வெளியேறிக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் அழுத்துறேன். இங்கே சில தெரிவுகள் இங்கே காண்பிக்குது. இங்கே ரைட் நவ்ன்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ரைட் நவ்ன்னு இருக்குது. உதாரணத்துக்கு இந்த ரைட் நவ்ன்றது உங்களுக்கு தேவையில்லை என்றால் நீங்கள் அதை நீக்கிக் கொள்ளலாம். இங்கே இதில் அழுத்தும் போது உடனடியாக அது நீக்கப்படுகிறது. நீங்கள் இனி இதை அப்படியே மூடிக்கொள்ளலாம். அந்த விடயம் நீக்கப்பட்டு காண்பிக்குது. ஒருவேளை அது தேவை என்றால் திருப்பி அங்கே அழுத்துறேன். இங்கே ரைட் நவ்ன்றதில் அழுத்துறேன், இங்கே காண்பிக்குது. இப்போ தேவைப்படுற விடயங்களை நீங்கள் நீக்கிக்கொள்ளலாம் அல்லது அப்படியே விட்டுக்கொள்ளலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இத்தனை கொலம் காண்பிக்கணும்னு இருக்கு. இங்கே இரண்டு கொலம், இது ஒன்று, இது இரண்டாவது. நீங்கள் தேவைப்பட்டால் கூட்டலாம் அல்லது குறைக்கலாம். நான் அப்படியே டிஃபால்ட்டாக விட்டுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் மாற்றங்களை செய்து கொள்ளுங்கள். இனி இதை மூடிக்கொள்கிறேன். அடுத்தது ஹெல்ப் இருக்குது. இப்போ இதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விடயம் சம்பந்தமான உதவியல் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குது. கொஞ்சம் கீழே போகிறேன். இங்கே இந்த ரைட் நவ் இருக்குது. இங்கே இந்த ரைட் now, இங்கே குயிக் ப்ரெஸ், இங்கே குயிக் ப்ரெஸ். அப்போ நாங்கள் எந்த பகுதியில் இருக்கிறோமோ அந்த பகுதிக்கு பொருத்தமான உதவி தான் காண்பிக்கும். இங்கே இதை மூடிக்கொள்கிறேன். உதாரணத்துக்கு நாங்கள் இந்த போஸ்ட் என்ற பகுதியில் நிற்கிறோம். இங்கே ஹெல்ப் என்றதை அழுத்திக்க இந்த பகுதிக்கு, அதாவது இந்த போஸ்ட் என்ற பகுதிக்குரிய உதவி தான் இங்கே காண்பிக்குது. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பகுதியிலிருந்து அந்த உதவி என்றதை அழுத்தும் போது, அதாவது ஹெல்ப் என்றதை அழுத்தும் போது அந்த பகுதிக்குரிய உதவி காண்பிக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் அவைகளை வாசிக்கலாம். அதை விட மேலதிக உதவியல் தேவை என்றால் நீங்கள் அவர்கள் இந்த தளத்துக்கு போய் கூட, இங்கே சப்போர்ட் ஃபோரம்ஸ் இருக்குது, அந்த தளத்துக்கு போய் கூட வாசித்து கொள்ளலாம். நான் இங்கே இதை மூடிக்கொள்கிறேன். திருப்பி இந்த dashboard என்ற பகுதிக்கு போகிறேன். அது மாதிரி இந்த ஸ்க்ரீன் ஆப்ஷன் என்றதில் கூட நீங்கள் எந்த பகுதியில் நிற்கிறீங்களோ அந்த பகுதிக்குரிய விடயங்கள்லாம் காண்பிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் now, recent comments இவ்வாறு காண்பிச்சு கொண்டிருக்கு. உதாரணத்துக்கு இங்கே போஸ்ட்ன்றதுக்குள்ள போய் இங்கே ஸ்க்ரீன் ஆப்ஷன் என்ற அழுத்திக்க இங்கே வேறு வேறு தெரிவுகள் காண்பிக்குது. அப்போ நீங்கள் எந்த பகுதியில் நிற்கிறீங்களோ அந்த பகுதிக்குரிய ஸ்க்ரீன் ஆப்ஷன் தான் காண்பிக்கும்ன்றதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. இங்கே dashboard இல் அழுத்தி அந்த பகுதிக்கு போய்க்கொள்கிறேன். இனி இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் now என்று இருக்குது, இங்கே கண்டென்ட் இருக்குது. இப்போ இதில் வந்து எத்தனை பதிவு, அதாவது நீங்கள் எத்தனை பதிவை வச்சிருக்கிறீங்கன்ட்டு இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே ஒரே ஒரு பதிவு தான் இருக்குது, அது ஹலோ வேர்ல்டுன்னு இருக்குது. நாங்கள் இதில் அழுத்தி கூட அந்த போஸ்ட் என்ற பகுதிக்கு போய்க்கொள்ளலாம். நான் இங்கே அழுத்தும் போது நாங்கள் அந்த போஸ்ட் என்ற பகுதிக்கு வரக்கூடியதாக இருக்குது. திருப்பி இங்கே dashboard என்றதில் அழுத்துறேன். அது மாதிரி நீங்கள் இந்தந்த பகுதியில் அழுத்தி கூட அந்தந்த பகுதிகளுக்கு போய்க்கொள்ளலாம். இங்கே ஒரு போஸ்ட் இருக்குது, இங்கே ஒரு பேஜ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா போஸ்ட் இருக்குது, இங்கே பேஜஸ் இருக்குது. இந்த போஸ்ட்டும் பேஜஸும் கொஞ்சம் வித்தியாசமானவை. இந்த போஸ்ட்டில் நீங்கள் தொடர்ச்சியாக விடயங்களை இணைத்துக் கொண்டிருக்கலாம். அதே வேளையில் இந்த பேஜஸ் என்றதுக்குள்ள அடிக்கடி மாறாத விடயங்களை நீங்கள் இணைச்சிக்கொள்வது மிகவும் பொருத்தம். அடிக்கடி மாறாத விடயம் என்று சொல்லிக்க உதாரணத்துக்கு எம்மை பற்றி, தொடர்புகளுக்கு, இவ்வாறு சில பக்கங்கள் நாங்கள் அடிக்கடி மாற்றிக்கொள்ள மாட்டோம், எப்போது இருந்துட்டு மாற்றிக்கொள்வோம். அப்போ அந்த பக்கங்களை இணைச்சிக்கொள்வது நல்லது. இங்கே பார்த்தீங்கன்னா tamil கிட்ட என்றதில் அழுத்தி முன்னுக்கு போகிறேன். இங்கே எபவுட் என்றது பேஜஸாக குறிப்பிடப்பட்டிருக்குது. அது மாதிரி நீங்கள் அடிக்கடி மாறாத விடயங்களை இந்த பேஜஸுக்குள்ள இணைச்சிக்கொள்வது மிகவும் பொருத்தம். திருப்பி இந்த admin பகுதிக்கு வரேன். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் இருக்குன்னு காண்பிக்குது. இதில் அழுத்தி கூட நாங்கள் அந்த பேஜஸ் பகுதிக்கு போகலாம். இங்கே எபவுட்ன்றது காண்பிக்குது. நான் திருப்பி இங்கே dashboard அழுத்துறேன். அடுத்தது ஒரு பிரிவு இருப்பதாக இங்கே காண்பிக்குது. இந்த பிரிவு கூட இங்கே தானாக இணைக்கப்பட்ட பிரிவு, அதை நாங்கள் மாற்றிக்கொள்ளக்கூட முடியும். நாங்கள் அந்த பகுதிக்கு வரைக்கும் அதை பார்த்துக்கொள்வோம். அடுத்தது குறியீடு, டேக்ஸ் என்று ஆங்கிலத்திலும் குறியீடுகள் என்று தமிழ்லையும் சொல்லப்படும். இது எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்று இங்கே இருக்குது, சைபர் என்று காண்பிக்குது. அடுத்தது எத்தனை கொமெண்ட் இருக்குன்னு இங்கே காண்பிக்குது. உங்கள்கிட்ட ஒரு கொமெண்ட் தான் இருக்குது, அதாவது தானாக இணைக்கப்பட்டது. எத்தனை கொமெண்ட் அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு, அதாவது அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. யாராவது கொமெண்ட்ஸ் அனுப்பி அது இணைக்கப்பட்டிருக்காட்டி இங்கே பெண்டிங் என்று காண்பிக்கும். அப்போ அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் எவ்வளவு கொமெண்ட்ஸ் அங்கீகரிக்காமல் இருக்கின்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அது மாதிரி இங்கே ஸ்பேம் இருக்குது. இங்கே ஸ்பேம்ன்றது இந்த குப்பை மறுமொழிகள். அப்போ எத்தனை குப்பை மறுமொழிகள் இங்கே இருக்கின்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் இதில் அழுத்தி கூட நீங்கள் உங்களோட டெம்ப்ளேட்டை மாற்றிக்கொள்ளலாம். நாங்கள் டெம்ப்ளேட் பகுதிக்கு வரைக்கும் அதை பற்றி பார்த்துக்கொள்வோம். இங்கே விட்ஜெட் மாற்றிக்கொள்வது அல்லது இணைச்சிக்கொள்றதை பற்றி கூட இருக்குது. இங்கேயும் அழுத்தி நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அடுத்தது இங்கே நீங்கள் என்ன பதிப்பு, அதாவது wordpress என்ன பதிப்பு இங்கே இணைச்சிருக்கிறீங்கன்னு காண்பிக்குது. ஒருவேளை புதிய பதிப்பு வந்திருந்தால் இங்கே அது காண்பிச்சு கொண்டிருக்கும். அதாவது புதிய பதிப்பு ஒன்று வந்திருக்கண்டு இங்கே காண்பிச்சு கொண்டிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இறுதியாக இணைக்கப்பட்ட கொமெண்ட்ஸ் காண்பிக்குது, அதாவது இறுதியாக இணைக்கப்பட்ட மறுமொழி இங்கே காண்பிக்குது. அப்போ அதில் கூட நீங்கள் அழுத்தி அங்கீகாரத்தை நீக்கிக்கொள்ளலாம் அல்லது ஒரு ரிப்ளை கொடுக்கலாம். எடிட் என்றதில் அழுத்தி நீங்கள் இதில் தேவைப்படுற மாற்றங்களை செய்யலாம். ஸ்பேம் என்று குறிப்பிட்டு அது ஒரு குப்பை மறுமொழி என்று குறிப்பிடலாம். ட்ராஷ் என்றதில் அழுத்தி அழிச்சு கொள்ளலாம். இங்கே அழிச்சு கொள்ளும்போது அது முழுமையாக அழிக்கப்படாது. அந்த ட்ராஷ், அதாவது குப்பை தொட்டி என்ற பகுதிக்குள்ள அது இருக்கும். நீங்கள் திருப்பி அதை மீள பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அந்த பகுதியில் போய் நீங்கள் முழுமையாக அழிக்காத வரைக்கும் அது அங்கே ட்ராஷ் என்ற பகுதிக்குள்ள அது இருக்கும்.
மற்ற இங்கே வியூ ஆல்னு இருக்குது. நிறைய மறுமொழிகள் வந்திருக்கேக்க நீங்கள் அவைகளை பார்க்குறதுக்கு இந்த வியூ ஆல்ன்றதில் அழுத்தி பார்த்துக்கொள்ளலாம். இங்கே இன்கமிங் லிங்க்ஸ் இருக்குது. இப்போ இதில் சில தகவல்கள் குறிப்பிடப்பட்டு கொண்டிருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் அதை மூடிக்கொள்ளக்கூட முடியும். அங்கே இதில் அழுத்தும் போது மூடக்கூடியதாக இருக்குது. அது மாதிரி இதில் மாற்றங்களை கூட செய்யலாம். இங்கே இதில் அழுத்துறேன், அழுத்தி எந்த ஆர்எஸ்எஸ் ஃபீட் இங்கே காண்பிக்கணுமென்றதும் எத்தனை விடயம் காண்பிக்கணுமென்றதை கூட நீங்கள் இங்கே தெரிவு செய்து விடலாம். நான் இங்கே கேன்சல் அதில் விடுறேன். நான் இங்கே எதுவித மாற்றங்களும் இங்கே செய்யலை, நான் டிஃபால்ட்டாக அப்படியே விடுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் அந்த மாற்றங்களை செய்யலாம். பட் இங்கே பிளக்கின் சம்பந்தமான தகவல்கள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. புதிதாக வந்தது எது மிகவும் பிரபல்யமாக இருக்குது, இவ்வாறு சில பிளக்கின்ஸ் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் விரும்பினா அவைகளை கூட இணைச்சிக் கொள்ளலாம். நீங்கள் இதிலிருந்து கூட பிளக்கின்களை நேரடியாக இணைச்சிக் கொள்ளலாம். அதை விட நாங்கள் அந்த பிளக்கின்ஸ், அதாவது wordpress தளத்துக்கு போய் கூட இணைச்சிக் கொள்ளலாம். நாங்கள் அந்த பிளக்கின்ஸ் பகுதிக்கு வரைக்கும் அது சம்பந்தமான மேலதிக விவரங்களை பார்த்துக்கொள்வோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா குயிக் ப்ரெஸ் இருக்குது. நீங்கள் மிக விரைவாக ஒரு விடயத்தை இணைக்க போறீங்க என்றால் நீங்கள் அந்த டைட்டில் மற்றது என்ன விடயம் என்றதை இங்கே குறிப்பிட்டு இணைச்சிக் கொள்ளலாம். அது மாதிரி இங்கே தரவேற்றங்கள் கூட செய்து கொள்ளலாம். அனைத்தையும் இணைச்சிட்டு இங்கே பப்ளிஷ் என்று அழுத்தும் போது அது பப்ளிஷ் பண்ணப்பட்டு, அதாவது முதல் பக்கத்தில் காண்பிக்கும், அல்லது நீங்கள் என்ன மாதிரி தெரிவுகள் செய்திருக்கிறீங்களோ அதன்படி காண்பிக்கும், அல்லது சேவ் டிராஃப்ட் என்று அழுத்தி நீங்கள் ஒரு பதிவில் வச்சிருக்கலாம். அதாவது அது வெளியில் காண்பிக்காது. நீங்கள் அனைத்து விடயங்களையும் இணைத்திட்டு அதுக்கு பிறகு அதை பப்ளிஷ் செய்து கொள்ளலாம். நீங்கள் அந்த சேவ் டிராஃப்ட் என்று பதியப்படுற விடயங்கள் இங்கே காண்பிக்கும். அதாவது என்னென்ன விடயங்கள் பப்ளிஷ் செய்ய பண்ணப்படாமல் இருக்குதுன்றது இங்கே காண்பிக்கும். இப்போ நீங்கள் ஒரு விடயத்தை வேறு ஒரு இடத்துல இருந்து, அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் உங்களோட வேலை தளத்துலேருந்து எழுதுறீங்க, பிறகு வீட்டில் வந்து கொஞ்சம் எழுதுறீங்க, பணத்தை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு பப்ளிஷ் செய்யலாம். அப்போ அது வரைக்கும் அதை நீங்கள் ஒரு டிராஃப்ட் என்று சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். அடுத்து இங்கே wordpress blog, அதாவது wordpress blog தளத்திலிருந்து சில செய்திகள் காண்பிக்கும். இப்போ என்ன பதிப்பு இறுதியாக வந்திருக்கு அல்லது என்ன பதிப்பு இப்போ அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்போ இந்த செய்திகளை நீங்கள் விரும்பினா பார்த்துக்கொள்ளலாம். அது மாதிரி இவைகளை கூட நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இங்கே இதில் அதுக்கான தெரிவுகள் இருக்குது. நான் அதுக்குள்ளே விரிவாக போயில்லை. இப்போ பெரும்பாலான விடயங்களுக்குள்ள மாற்றிக்கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்குது, சிலவற்றுக்குள்ள இல்லை. அடுத்தது நீங்கள் wordpress சம்பந்தமான செய்திகள் நீங்கள் இவைகளை கூட பார்த்துக்கொள்ளலாம். தேவையில்லாட்டி மூடிக்கொள்ளலாம் அல்லது முழுமையாக நீக்கிக் கொள்ளலாம். அதை விட இன்னொரு விடயம், இந்த விடயத்தை நீங்கள் தேவைப்படுற மாதிரி மாற்றிக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு குயிக் ப்ரெஸ் இங்கால வேணுமென்றால் இழுத்து கொண்டு வந்து இங்கால வைக்கலாம். இந்த ரைட் now என்றதை இங்கால கொண்டு வந்து வைக்கலாம். இங்கே கீழே போயிட்டுது, இழுத்து கொண்டு வந்து மேலே வைக்கிறேன், இங்கே மேலே வைக்கிறேன், திருப்பி இங்கே வைக்கிறேன், திருப்பி இங்கே மேலே கொண்டு வந்து வைக்கிறேன், இனி இதை இங்கால வைக்கிறேன். இப்போ பழைய மாதிரிக்கு நான் கொண்டு வந்து விட்டுருக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் இந்த மாற்றங்களை கூட செய்து கொள்ளலாம். இனி இறுதியாக இங்கே பார்த்தீங்கன்னா சிறிதாக ஒரு அடையாளம் ஒன்று காண்பிக்குது.
நீங்கள் சிறிய ஒரு மொனிட்டர் பாவிப்பீர்களாக இருந்தால் இங்கே இதில் அழுத்தி இதை சிறிதாக்கி கொள்ளலாம். இங்கே நாங்கள் அதுக்கு மேலே வரைக்க, அதாவது ஒவ்வொரு ஐக்கோனுக்கு மேலே வரைக்கையும் அதில் அந்த சப் மெனுவாக இங்கே காண்பிக்குது. அப்போ நீங்கள் விரும்பினா இந்த தெரிவை கூட செய்து வைத்துக் கொள்ளலாம். திருப்பி பழைய மாதிரி கொண்டு வரதுக்கு இதில் அழுத்தும் போது பழைய மாதிரி வருது. அதை விட ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த நான் ஒவ்வொன்றுக்களும் தனித்தனி பிரிவுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒன்றில் நீங்கள் அந்த போஸ்ட் என்றதில் அழுத்திக்க அது திறந்து காண்பிக்குது. இங்கே திருப்பி dashboard போகிறேன். அல்லது அந்த போஸ்ட்ன்றதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு அடையாளம் காண்பிக்குது. அதில் அழுத்தும் போது கூட அது திறந்து காண்பிக்குது. இவைகளை விட இந்த பகுதிகளில் அழுத்தி கூட நீங்கள் அந்தந்த பகுதிக்கு போகக்கூடியதாக இருக்கும். இனி நாங்கள் அடுத்ததாக ஒவ்வொரு பகுதியையும் விரிவாக பார்த்துக்கொள்வோம்.